21/7/2025 வரை இந்த ஒரு வாரம் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறது நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த துளாராசினியர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதி நாட்கள், அதாவது 20, 21 ஆகிய இரு தினங்கள் சந்திராஷ்டமம். ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை ஆகிய இரு தினங்களும் துளாராசினருக்கு சந்திராஷ்டமம். ஆகவே இந்த நாளில் நீங்கள் வெளியில் போவதோ, இல்லை ஒரு சுப காரியங்களுக்கு போவதோ, இல்லை ஒரு நல்ல பிஸ்னஸ் பற்றி ஏதாச்சும் பேசுவதோ, இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சந்திராஷ்டமம் நம்மளுக்கு ஒரு ராசியிலேருந்து 8ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதாக இருப்பதால் பொதுவாக சந்திராஷ்டமம் நம்மளுக்கு சாதகமான பலன் அமையாது. ஆகவே சந்திராஷ்டமம் அன்றைக்கி சுப காரியங்கள்லாம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வாரத்தின் முன்பகுதி ரொம்ப நல்லாயிருக்கு. அதாவது கடைசி ஞாயிறு திங்களுக்கு தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஆகவே வாரத்தின் முன்பகுதிகள் உங்களுக்கு தேவையான ஒரு காரியம் ஒரு நல்ல காரியம் செய்கிறதுக்கோ, இல்லை ஒரு பிஸ்னஸ் பற்றி பேசுகிறதுக்கோ, ஏதோ ஒரு சுப காரியங்கள் போகிறதா இருந்தாலும் இந்த முற்பகுதியில் நீங்கள் அதை வச்சிங்க, அது உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கும். வாரத்தின் இறுதி நாட்கள் மட்டும் அந்த ஞாயிறு திங்கள் இந்த இரு நாளும் நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சாதகமான வாரமாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு வருகின்ற நேரம் நல்ல விதமாக அமையும். ஆகவே துளாராசி நேயர்கள் இந்த வாரத்தில் பொதுவான பலன் பார்க்கும்போது நல்ல விதமாக தான் இருக்கிறது. வாரத்தின் இறுதி நாட்கள் ஞாயிறு திங்கள் ஆகிய இரு தினங்கள் மட்டும் நீங்கள் சுப நிகழ்ச்சி தவிர்த்தால்னா ரொம்ப நல்லா இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.